வணக்கம். நாம் இப்போ வந்து தட்டாங்குளம் சிவன் கோயில் கிரவுண்டில் தான் இப்போ இருக்கோம். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் டோர்னமெண்ட் வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் வந்தோம். இதோட டோர்னமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி ஏற்கனவே நம்ம போஸ்டர்ஸ் எல்லாமே போட்டிருந்தோம். நிறைய டீம்ஸ் வந்து ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து போட்டி வந்து துவங்குகிற நாள். நம்ம ஏரியாவில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த மாபெரும் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை பற்றின மற்ற தகவல் அனைத்தையும் இந்த டோர்னமெண்ட் கமிட்டி மெம்பர்கள் வந்து சொல்ல போகிறாங்க, கேளுங்க.
Siberian tigers மற்றும் லிசான் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் தொடர் கிரிக்கெட் போட்டி முப்பத்தி ஒன்று எட்டு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ந- நடத்திட்டு இருக்கோம். சிவன் கோயில் பிச்சில் தட்டாங்குளம். முத முத்தான முதல் பரிசு ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு முப்பது, மூன்றாம் பரிசு இருபது, நான்காம் பரிசு பத்து ரூபா பத்து. இந்த ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் தொடர் மற்றும் ஆட்ட நாயகன் விருது நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். டோர்னமெண்ட் ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு over knock out match knock out match தான் நடக்குது. செமிஃபைனல் ஃபைனல் மட்டும் பத்து ஓவர் மேட்ச்சு. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு விளையாடுறதுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது. போட்டியை வந்து எந்த விதத்தில் மாற்றி அமைக்கிறதுக்கும் கமிட்டிக்கு முழு உரிமை இருக்குது. நுழைவு கட்டணம் செலுத்திய பின்னே அனுமதிக்கப்படும். டோர்னமெண்ட் விளாட்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே தான் அனுமதிக்கப்படும். இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபஸ்ட்டு டீம் வந்து ஃபஸ்ட்டு விளையாட போகிற டீம் வந்து பார்த்திங்கன்னா ஆதம் சிசியும் ஆயே பிரதர்ஸும் விளையாட போகிறாங்க. வேறு எங்கள் திருப்பூர்லேருந்து ஐஎம்சிசி, கேஎஃப்சி, கேஎம்சிசி, வெற்றி சிசி எல்லாமே திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலை எல்லா ஏரியாவிலேருந்து நமக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீரீஸுமே நம்ம நம்ம கமிட்டி சார்பாக எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொண்டு போயிட்டுருக்கோம். இனி அடுத்த டோர்னமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் இன்னும் இதை விட பெருசாக கிராண்டாக பெரிய பேமெண்ட்டில் நம்ம நடத்தணும்னு ஆசைப்பட்றோம். தொடர்ந்து எல்லா டீமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது டீம் வரைக்கும் என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ இது மேலே விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இருக்கிற டீம் இன்றைக்கி வர்றதா இருந்தாலும் வாங்க. நமக்கு ப்ரைஸ் அமௌண்ட் இந்த தடவை ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரரூவா கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா வந்து டோர்னமெண்ட் நடத்தணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
நம்ம தட்டாங்குளம் ஏரியாவில் நடக்கிற இந்த மாபெரும் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா சார்பு ஆய்வாளர்கள் திரு விஜய் மற்றும் ஆனந்த் அவர்கள், அவங்க கூடவே வந்து ஏடிஎம்கே சட்ட ஆலோசகர் திரு ராஜா அவர்கள், இந்த மூவரும் சிறப்பு விருந்தினர்களாக வந்து இந்த போட்டியை துவக்கி வச்சாங்க. ஸோ முதல்ல வந்து அவங்களுக்கு எல்லா டீம்களையும் அறிமுகப்படுத்தினாங்க. அது போக வந்து எப்படியெல்லாம் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில சஜஷன்ஸ் எல்லாம் கமிட்டி மெம்பர்ஸோட டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சிறப்பு விருந்தினர்கள் அனைவருமே கிரவுண்டுக்கு போய் இந்த ஆட்டத்தை சிறப்பாக துவக்கி வச்சாங்க. அதுக்கு முன்னாடி வந்திருந்த விளையாட்டு வீரர்கள் அனைவரும் நான் அந்த கிரவுண்டுக்கு போய் பிச்செல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த சோதனைகளெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. பல ஊர்கள்லேருந்து டீம் வந்து வந்திருந்தாங்க. பொள்ளாச்சி, வேடசந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு palani சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர்லேருந்து டீம்ஸ் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக வந்து இந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ வந்திருந்த அத்தனை டீம் மெம்பர்ஸ் முதல்ல விளையாடக்கூடிய அந்த டீமை வந்து சார்பு ஆய்வாளர் சார்கிட்ட வந்து எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி அவர் தான் வந்து டாஸ் போட்டு இந்த மேட்சையே துவங்கி வச்சார். முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் எட்டு மணிலேருந்தே உங்களுக்கு வந்து டீம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்குமே வந்து நிறைய டீம்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இப்போ வரைக்குமே ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு டீம் பக்கம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் போக போக உங்களுக்கு வந்து ஒரு அறுபது டீம் வரைக்குமே இதில் ரெஜிஸ்டர் ஆகி விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டோர்னமெண்ட்டோட கமிட்டி குழுவினர் வந்து நமக்கு தெரிவித்தாங்க. ஸோ வந்திருந்த விளையாட்டு வீரர்கள் அனைவருமே ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. அவங்கள மோட்டிவேட் பண்ணும் விதமாக வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களும் அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து நல்லபடியாக விளையாடி ஊர்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து தரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே மரியாதை நிமித்தமாக பொன்னாடை அணிவித்து அவர்கள் எல்லாத்தையும் வந்து கௌரவப்படுத்தினாங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம டோர்னமெண்ட்டுடைய கமிட்டி குழுவினர்கள் அவர்களும் வந்து பொன்னாடை போர்த்தினாங்க. அவங்களுக்கும் வந்து சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை போர்த்தினாங்க. ஸோ காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சு போட்டிகளை வந்து துவக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறது மாபெரும் இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுங்கிறது முதல் வருஷமாக நம்ம தட்டாங்குளத்தில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது வருடா வருடம் இன்னும் பெருகி இந்த பரிசு தொகையெல்லாம் வந்து இன்னும் பன்மடங்கு பெரிதாக அடுத்தடுத்த வருடங்களில் இன்னும் பிரமாதமாக நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாபெரும் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டு மேட்சை ஃபஸ்ட்டு மேட்சை வந்து வந்திருந்த சிறப்பு விருந்தினர் காவல்துறை அவர்கள் வந்து ஐயா அவர்கள் பேட் செய்து துவக்கி வச்சார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விளையாட போகிற ரெண்டு டீம்ஸ்க்கு டாஸ் போட்டு யார் பேட்டிங் அண்ட் பவுலிங் அப்படிங்கிற அந்த டெசிஷன்லாம் வந்து எடுத்தாங்க. சைபீரியன் டைகர்ஸ் மற்றும் லீஜான் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இணைந்து இந்த மாபெரும் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை முதலாம் ஆண்டு நம்ம தட்டாங்குளம் சிவன் கோயில் கிரவுண்டில் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூணு நாள் இந்த டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுதுங்க. இந்த டோர்னமெண்ட்டுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபா வந்து கொடுக்க போகிறாங்க. மூன்றாம் பரிசாக இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. நான்காவது பரிசாக பத்தாயிரம் ரூபா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆட்டத்தின் முதல் ஓவர் முதல் பந்து அருமையாக கையாண்டார்.
அவுட்டா?
விக்கெட் விழுந்து விட்டது. அருமையான ஓவர், அருமையான பந்து அப்துல், அருமையாக பந்து வீசினீர்கள். Dot ball, dot ball.
ஆட்டத்தின் நான்காவது பந்து ஒயிட் பால். ஆட்டத்தின் ஐந்தாவது பந்து கேட்ச். அருமையான கேட்ச், அருமையாக கையாண்டார் ஆயே பிரதர்ஸ்.
விஎல்டி தான் வாங்கி கொடுத்தேன்ல ரெண்டு சர்டிஃபிகேட்.
அஜய் வெளியே செல்கிறார். ஓவரின் கடைசி பந்து அப்துல்லிடமிருந்து. Dot ball. Over. இரண்டாவது ஓவர் முதல் பந்து. மூன்றாவது பந்து அருமையான ஷாட்.
இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர் மற்றும் ஆட்டநாயகன் விருதுகளும் வந்து வழங்குறாங்க. அதே மாதிரி விதிமுறைகளும் நிறைய கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய டீம்ஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸும் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல வர்ற டீம்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இதில் அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஸ்டம்பர் பால் பவுலிங் முறையில் தான் வந்து இந்த கிரிக்கெட் மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஒரு அணிக்கு வந்து பதினோரு நபர்கள் ஆறு ஓவர் நாக் அவுட் முறையில் வந்து இந்த மேட்ச் வந்து நடத்துகிறாங்க. அதே மாதிரி செமி அண்டு ஃபைனல் பத்து ஓவர் மேட்சாக வந்து இருக்கும் அப்படிங்கிற ரூலும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நடுவருடைய முடிவே, அதாவது அம்பையர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து ஃபைனல், அதுக்கு மேலே வந்து ஆர்கியூமெண்ட் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக மது அருந்திட்டு வந்து கிரவுண்டுக்குள்ளே பிச்சுக்குள்ளே நீங்கள் விளையாடக்கூடாது, எந்த பிளேயரும் மது அருந்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான கண்டிஷன் இருக்குது. போட்டியில் இருக்கக்கூடிய சில விதிமுறைகளை மாற்றி அமைக்கிறதுக்கான முழு கட்டுப்பாடு போட்டி நடத்துகிற கமிட்டி குழுவினருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறதும் வந்து ஒரு கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நுழைவு கட்டணம் செலுத்திய பிறகு தான் நீங்கள் வந்து விளையாடுறதுக்கே உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்காரணம் கொண்டு உள்ளே வந்து பிச்சுக்குள்ளே போய் நம்ம போட்டி இல்லாத போது அதில் நீங்கள் விளையாடக்கூடாது, அதற்கு அனுமதி இல்லை. நீங்கள் கிரவுண்டில் விளையாடிக்கலாம், ஆனால் பிச்சில் வந்து நீங்கள் விளையாடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பிக்கப்பட்ட அந்த முதல் மேட்ச் சிறப்பாக நடந்து முடிஞ்சது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த டீம்களுக்குமே வந்து அவங்க டைஸ் போட்டு கொடுத்து ஒவ்வொரு டீமையும் ப்ராப்பராக அவங்க ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதேமாதிரி உங்களுக்கு திங்கக்கிழமை இந்த டோர்னமெண்ட்டுடைய யார் வின்னர், ரன்னர் அவங்க எல்லாருக்கும் பரிசளிக்கும் விழாவும் இருக்குது. அதையும் வந்து நம்ம கவரேஜ் போட்டு பண்ணி நம்மளோட சேனலில் வரப்போகுதுங்க. ஸோ நீங்கள் நம்ம தட்டாங்குளம் ஏரியாவில் இருக்கிற பொதுமக்கள், கிரிக்கெட் வீரர்கள் யாராக இருந்தாலும் வாங்க. நம்ம சிவன் கோயில் கிரவுண்டில் தான் இந்த டோர்னமெண்ட் வந்து சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி முதல் நாள் கூட நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொதுமக்களும் வந்து இந்த மேட்ச் எப்படி நடக்குது, வெளியூர்லேருந்து வந்து கிரிக்கெட் வீரர்கள்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு விளையாடுறாங்கங்கிறத நேரில் வந்து கண்டு கழித்து இந்த போட்டிக்கு ஆதரவு கொடுக்குமாறு நம்ம palani சேனல் சார்பாக நானும் வந்து கேட்டுக்கிறேன்.
ஒரு ரன்கள். முதல் ஓவர் ஐந்தாவது ஓவர். ஆயே பிரதர்ஸ் ஏழு ரன்கள். விக்கெட் இழப்புகள் ஒன்றுமில்லை.
முதல் ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஏழு.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த இந்த விளையாட்டை பற்றின அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, இந்த டோர்னமெண்ட் பற்றினது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலையும் ஃபேஸ்புக் பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ palaniக்குள்ளே நடக்கிற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
இரண்டாவது ஓவர் இரண்டாவது பந்தை ஒரு ரன்கள்.